வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய அகதிகள் பகிர்வு திட்டம், 30,000 பேரை பகிர நடவடிக்கை. உக்ரைனில் போருக்கு மத்தியில் பெரும் ஊழல், செலன்ஸ்கியின் நெருங்கிய வட்டாரத்திற்கு தொடர்பு. பிரித்தானியாவில் பாடசாலை அறிக்கையில் கொண்டுவரப்படும் புதிய சீர்திருத்தம். அணுசக்தி அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் விளாடிமிர் புட்டின் அபாய எச்சரிக்கை செய்த உக்ரைன். எக்ஸ் உட்பட சமூக வலைதளங்களில் இருந்து வெளியேற பிரான்ஸ் ஜனாதிபதி திட்டம். சுவிஸ் விமான நிலையங்களில் பயணிகளுக்கு முக அங்கீகார அமைப்புகளை பயன்படுத்த திட்டம். சூரிய கதிர்வீச்சு ஐரோப்பாவின் பல இடங்களில் மின்சார தடை. அறிமுக நிகழ்ச்சியில் மேடையிலேயே சரிந்து விழுந்த ரஷ்ய AI மனித ரோபோ. இனி விரிவான செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய அகதிகள் பகிர்வு திட்டம் 30,000 பேரை பகிர நடவடிக்கை. இத்தாலி, கிரேக்கம், ஸ்பெயின் மற்றும் சைப்ரஸ் ஆகிய நாடுகளில் தஞ்சம் கோருவோர் மற்றும் அகதிகளின் தொடர்ச்சியான வருகையால் பெரிதும் திணறி வருகின்றன. இந்த நாடுகளின் சுமையை குறைக்கும் நோக்கத்துடன் ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு புதிய திட்டத்தை வகுத்துள்ளது. அதன்படி ஆரம்ப கட்டமாக குறைந்தது 30,000 தஞ்சம் கோருவோரை மற்ற ஐரோப்பிய உறுப்பு நாடுகள் தாங்களாகவே முன்வந்து தங்களுக்குள் பகிர்ந்து கொள்ள உள்ளன. இது முன்னணி நாடுகள் மீதான அழுத்தத்தை குறைப்பதற்கான ஒரு தற்காலிக நடவடிக்கையாகும். இந்த நிலையில் ஐரோப்பாவிற்கு என தனித்துவமான புலனாய்வு சேவை பிரிவு ஒன்றை உருவாக்க ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் விருப்பம் தெரிவித்துள்ளார். சர்வதேச சவால்கள் மற்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள உறுப்பு நாடுகளின் எல்லைகளை தாண்டி செயல்படும் ஒரு ஐரோப்பிய புலனாய்வுத்துறை அவசியம் என அவர் கருதுகிறார். எவ்வாறாயினும் வான்டர்லயனின் இந்த புலனாய்வு சேவை பிரிவு முன்மொழிவுக்கு பிரசல்ஸில் உள்ள பல தூதரக அதிகாரிகளிடையே ஒத்த கருத்து ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைனில் போருக்கு மத்தியில் பெரும் ஊழல், செலன்ஸ்கியின் நெருங்கிய வட்டாரத்திற்கு தொடர்பு. உக்ரைனில் போர் பதற்றம் நிலவி வரும் இந்த சூழ்நிலைக்கு மத்தியில் நாட்டில் ஒரு பெரும் ஊழல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கியின் நெருங்கிய வட்டாரத்தைச் சேர்ந்த ஒருவர் இந்த ஊழலில் ஈடுபட்டிருப்பது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஊழல் வழக்கில் சம்பந்தப்பட்ட நபர் எரிசக்தி துறையில் சுமார் 100 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு முறைகேடு செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. உக்ரேனிய புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட விசாரணைகளில் இது தொடர்பான விவரங்களை கண்டறிந்துள்ளனர். ரஷ்யாவின் தீவிர தாக்குதலுக்கு மத்தியில் நாட்டுக்கான அத்தியாவசிய தேவைகளில் இவ்வளவு பெரிய அளவில் நிதி மோசடி நடந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதி செலன்ஸ்கி ஊழலுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ளவர். இவ்வாறான நிலையில் இந்த சம்பவம் அவருக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. ஊழல் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நபரின் மீதான விசாரணைகள் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அரசாங்கத்தின் உயர்மட்டங்களில் ஊழல் ஒழிப்பை உறுதிப்படுத்துவது செலன்ஸ்கியின் முக்கிய வாக்குறுதிகளில் ஒன்றாகும்.
பிரித்தானியாவில் பாடசாலை அறிக்கையில் கொண்டுவரப்படும் புதிய சீர்திருத்தம். பிரித்தானியாவில் ஆப்ஸ்டெட் புதிய பாடசாலை அறிக்கை அட்டை முறையை அறிமுகப்படுத்துகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு தலைமை ஆசிரியர் ரூத் பெரி என்பவரின் மரணத்திற்கு பின்னர் ஆப்ஸ்டெட் ஆய்வை தொடர்ந்து பாடசாலை அறிக்கையில் பல முக்கியமான சீர்திருத்தங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. பல தசாப்தங்களின் பின்னர் ஆப்ஸ்டெட் அதன் புதிய பள்ளி அறிக்கை அட்டை முறையை திருத்தம் செய்து மீண்டும் அறிமுகப்படுத்தியுள்ள நிலையில் இது ஒழுங்குமுறை ஆணையத்தின் மிக முக்கியமான சீர்திருத்தங்களில் ஒன்றாகும் என தெரிவிக்கப்படுகிறது. அணுசக்தி அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் விளாடிமிர் புட்டின் அபாய எச்சரிக்கை செய்த உக்ரைன். உக்ரைன் அணுமின் நிலையங்களுடன் இணைக்கப்பட்ட துணை மின் நிலையங்களை ரஷ்யா தாக்கிய நிலையில் விளாடிமிர் புட்டின் அணுசக்தி அச்சுறுத்தலை உருவாக்குவதாக உக்ரைன் எச்சரித்துள்ளது. விளாடிமிர் புட்டினின் இந்த துணிச்சலான தாக்குதல் ஐரோப்பா முழுவதும் அணுவாயுத பேரழிவை ஏற்படுத்தும் என்றே அஞ்சப்படுகிறது. கிமெல்னிட்ஸ்க் மற்றும் ரிவ்னே அணுமின் நிலையங்களுடன் இணைக்கப்பட்ட துணை மின் நிலையங்கள் மீது ரஷ்யாவின் துணிச்சலான தாக்குதல்கள் ஐரோப்பாவில் அணுசக்தி பாதுகாப்பை ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளதாக உக்ரைன் சாடியுள்ளது. மட்டுமன்றி பெல்ஜியத்தில் உள்ள டோயல் அணுமின் நிலையத்தின் மீது மர்ம ட்ரோன்கள் பறந்து செல்வதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை டோயல் அணுமின் நிலையத்தின் மீது குறைந்தது 3 ட்ரோன்கள் பறந்து செல்வதை பெல்ஜிய அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சர்வதேச அணுசக்தி முகமை ஆளுநர்களுடன் அவசர கூட்டத்திற்கு உக்ரைன் அழைப்பு விடுத்துள்ளது. எக்ஸ் உட்பட சமூக வலைதளங்களிலிருந்து வெளியேற பிரான்ஸ் ஜனாதிபதி திட்டம். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் சில சமூக வலைதளங்களிலிருந்து, குறிப்பாக எக்ஸிலிருந்து விலகும் வாய்ப்பை நிராகரிக்கவில்லை என தெரிவித்துள்ளார். துலூஸில் நடந்த சமூக வலைதளங்களால் சோதிக்கப்படும் ஜனநாயகம் என்ற விவாதத்தில் அவர் இவ்வாறு கூறினார். சமூக வலைதளங்கள் தொடர்பாக தீவிரமான முடிவுகளை எடுப்பதற்கு முன்னர் முதலில் நம்மால் முடிந்த அளவு கட்டுப்பாடு மற்றும் வெளிப்படைத்தன்மையை அந்த வலைதளங்களுக்கு உள்ளே இருந்து பெற முயற்சிக்க வேண்டும். அதன் பிறகே அவற்றிலிருந்து வெளியேறுவது போன்ற கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டுமா என்பதை தீர்மானிக்கலாம் என்று ஜனாதிபதி மக்ரோன் விளக்கினார். அவர் சமூக வலைதளங்களில் பிரான்ஸ் ஜனநாயகத்துக்கு ஏற்படுத்தும் அபாயங்கள் குறித்து எச்சரித்தார். சுவிஸ் விமான நிலையங்களில் பயணிகளுக்கு முக அங்கீகார அமைப்புகளை பயன்படுத்த திட்டம். சுவிஸ் விமான நிலையங்கள் மற்றும் விமான நிறுவனங்கள் எதிர்காலத்தில் முக அங்கீகார அமைப்புகளை பயன்படுத்த வழிவகுக்கும் விமான போக்குவரத்து சட்டத்தில் திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. புதன்கிழமை இந்த சட்டமூலம் தொடர்புடைய அறிக்கையை பெடரல் கவுன்சில் ஏற்றுக்கொண்டது. அது பயோமெட்ரிக் தனிப்பட்ட தரவை பயன்படுத்துவதற்கான சட்டப்பூர்வ அடிப்படையை வழங்குகிறது. இருப்பினும் பெடரல் கவுன்சிலின் அறிக்கையின்படி சம்பந்தப்பட்ட நபர் இந்த வகையான சரிபார்ப்புக்கு வெளிப்படையான ஒப்புதலை அளித்திருந்தால் மட்டுமே விமான நிலையம் மற்றும் விமான ஊழியர்கள் மற்றும் பயணிகள் இருவரும் சரிபார்க்கப்படுவார்கள். ஒப்புதல் வழங்கப்படுவதற்கு முன் சம்பந்தப்பட்ட நபருக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கப்பட வேண்டும். மேலும் குறிப்பாக பயோமெட்ரிக் தனிப்பட்ட தரவு எவ்வாறு பயன்படுத்தப்படும் என்பதை விளக்க வேண்டும். பெரும்பாலான சுவிஸ் மக்கள் தானியங்கி முக அங்கீகாரத்துக்கு எதிராக இருப்பதாக கணக்கெடுப்பு கண்டறிந்துள்ளது. சூரிய கதிர்வீச்சு, ஐரோப்பாவின் பல இடங்களில் மின்சார தடை. சூரியனிலிருந்து அதிக வீரியம் வாய்ந்த கதிர்வீச்சு வெளிப்பட்டதால் ஐரோப்பா, ஆப்பிரிக்கா கண்டம் முழுவதும் தொலைத்தொடர்பு பாதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள NOAA எனப்படும் கடல் மற்றும் வளிமண்டலத்தை ஆய்வு செய்யும் முன்னணி அறிவியல் மையம் நேற்று முன்தினம் சூரியனிலிருந்து அதிக வீரியம் வாய்ந்த கதிர்வீச்சு வெளிப்பட்டதை உறுதி செய்தது. இது 2025ஆம் ஆண்டில் பதிவான வலுவான சூரிய கதிர்வீச்சு என்று அந்த மையம் தெரிவித்தது. அறிமுக நிகழ்ச்சியில் மேடையிலேயே சரிந்து விழுந்த ரஷ்ய AI மனித ரோபோ. மாஸ்கோவில் நடந்த அறிமுக நிகழ்ச்சியின் போது மேடையிலே தடுமாறி கீழே ரஷ்யாவின் முதல் மனித உருவிலான AI robot சரிந்து விழுந்தது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் செயற்கை நுண்ணறிவு ரோபோ பொதுமக்கள் முன்னிலையில் மேடையிலேயே தடுமாறி விழுந்தது. மாஸ்கோவில் நடந்த நிகழ்ச்சியில் AI doll என பெயரிடப்பட்ட மனித உருவிலான AI robot அறிமுகப்படுத்தப்பட்டது. ரோக்கி திரைப்படத்தின் இசை பின்னணியில் ஒலிக்க ரோபோ மிகவும் மெதுவாக மேடையில் நடந்து வந்து கூட்டத்தினரை பார்த்து கையசைத்தது. பின்னர் சில நிமிடங்களில் ரோபோ தடுமாறி கீழே சரிந்து விழுந்தது. இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகியுள்ளது. தொழில்நுட்பம் குறித்து விமர்சனம் கிளம்பியுள்ளது. இது ரோபோவை தயாரித்த விஞ்ஞானிகளுக்கு தர்ம சங்கடத்தை கொடுத்துள்ளது.